புரட்சியில் அம்மா இருக்கின்ற பொழுது நகைச்சுவை நடிகர் வடிவேலு வந்தார் பிரச்சாரத்துக்கு. நம்ம சிவாஜிக்கு வந்தார், விருதுநகருக்கு வந்தார். அவர் கூடின கூட்டத்தை பார்த்தீங்கன்னா நாங்களே அரண்டு போனோம். ஆனால் அன்றைக்கி தேர்தலில் சிவாஜியில் அவர் பேசிட்டு போனார். அந்த அப்புறம் நடந்த தேர்தலில் நான் 38,000 ஓட்டு, 38,858 ஓட்டு தேர்தலில் ஜெயிச்சேன். அதனால் வந்து நடிகர்களுக்கு கூடுற கூட்டமெல்லாம் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு முடிஞ்சு வச்சு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை தான் வந்து மக்கள் வந்து அவர் நடித்தார். அவர் நடித்து பேர் வாங்கினார்னாலும் கிட்டத்தட்ட அவர் வந்து 57 சட்டமன்ற உறுப்பினராகி, 57 அரசியலுக்கு வந்து 67 சட்டமன்ற உறுப்பினராகி, 77 ஆட்சியை பிடிச்சி 87 மறைஞ்சார். அவர் ஒரு 20 வருஷம் அரசியலில் வந்து பல கருத்துக்களை திரைப்பட வாயிலாக சொல்லி இளைஞர்களை, எம்ஜிஆர் மன்றத்தை சேர்ந்தவர்களை அரசியலில் பக்குவப்படுத்தி நாட்டு மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர்களாக அவர்களை மாற்றி அவர்களை பொது தொண்டு செய்ய வைத்து அதை உருவாக்கி அவர்களை அரசியல் அரங்கில் விளையாட விட்டு அதற்கு பின்பு அரசியலுக்கு வந்ததனால்தான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார், மிகப்பெரிய வெற்றி அடைந்தார். அவரை போல் அனைவரும் நினைப்பது என்பது மிகப்பெரிய தவறு. அது நடக்கவே நடக்காது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.